அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அனைவருக்கும் பயன்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க. தம்ப்நெயில பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடன் தீருவதற்கு மிக மிக எளிமையான ஒரு வழி. ஒரு கடந்த ரெண்டு நாட்களாக நான் நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸை பற்றி பதிவுகள் போட்டுட்டு இருந்தேன். நிறைய பேர் அதை பார்க்குறீங்க. அதே ஸ்விட்ச் வேர்டு தான் நம்ம எந்த ஒரு பிரச்சனைக்கும் பயன்படுத்த போகிறோம். என்ன ஸ்விட்ச் வேர்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை எப்படி நம்ம வந்து தினம்தோறும் வாழ்க்கையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மற்ற பிரச்சனைகளை விட இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையையே நிலைகுலைய வைப்பது. அதிலும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அந்த கடன் பிரச்சனையை நேருக்கு நேராக சந்திக்க முடியாமல் நிறைய தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட முடிவையெல்லாம் தேடி போகாமல் எப்படியாவது அந்த கடன்ல இருந்து வெளியில வருவதற்கு நம்ம சேனல்ல நிறைய வழிபாட்டு முறைகள், அதுக்கப்புறமேல் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸு, ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வகையில தான் இன்னைக்கு நம்ம மிக சிறந்த ஒரு வழியை பின்பற்ற போகிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு தேவையானது ஒரு பச்சை நிற பாட்டில். அது கண்ணாடி பாட்டிலோ பிளாஸ்டிக்கோ அல்லது ஸ்டீலில் இப்போ நிறையா வந்திருக்கு இல்லை, க்ரீன் கலர் எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாங்கிக்கோங்க. கலர் வந்து லைட் க்ரீனா டார்க் க்ரீனான்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். க்ரீன், பொதுவாக க்ரீன் பச்சை நிற பாட்டில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சின்னதோ பெருசோ அதெல்லாம் வந்து விஷயம் கிடையாது. பொருள் எந்த பொருளால் செய்யப்பட்டது அதுவும் வந்து விஷயம் இல்லை. நீங்கள் பச்சை கலர் வாங்கணும். ஏன்னா பச்சை அப்படிங்கிற அந்த நிறத்துக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஒரு குடும்பத்தில் கடன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுனே தெரியல அப்படிங்கிறவங்க, அந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, ஆண் பெண், இப்போ மாமனார் மாமியார் இருக்காங்கன்னா அவங்களும் இந்த வழியை வந்து பின்பற்றலாம். சில பேர் வந்து இதெல்லாம் பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒரு வழிமுறையா, கடன் அடையணும்னா நம்ம தாங்க ஒழுங்காக உடல் உழைக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு. அது எனக்கும் தெரியுங்க, உழைச்சாதான் பணம் வரும், அந்த பணம் வந்தாதான் அதை கொடுத்து நம்ம கடன் அடைக்க முடியும். அது எனக்கும் தெரியும். அந்த பேசிக் விஷயம் வந்து நான் எல்லா பதிவுகள்லையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதை தவிர்த்து நீங்கள் உழைக்கிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, பட் இதையும் நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்க, நிச்சயமாக விரைவில் உங்களுடைய கடன் தீரும். அந்த பச்சை நிற பாட்டில் எடுத்துக்கோங்க, அதில் தண்ணீர் ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை நிற பாட்டில் மேலே நீங்கள் எழுத வேண்டிய மிக முக்கியமான நான்கு வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cancel elate magic now, cancel elate magic now. நான் வந்து பதிவோட கடைசியில் அந்த வேர்ட்ஸையும் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். கேன்சல் இலேட் மேஜிக் now, இந்த வார்த்தைகள் நான்கே நான்கு வார்த்தைகள். இதை வந்து நீங்கள் ஒன் ஒன்றின் கீழே ஒன்றாகவும் எழுதலாம் அல்லது ஒரே லைனாகவும் எழுதலாம், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த நான்கு வார்த்தைகளை இது மேலே ஒரு மார்க்கரால் எழுதுங்க. அதாவது கழுவுனா கூட அந்த இது வந்து போகக்கூடாது.
இப்போ நம்ம அந்த வார்த்தைகள் அந்த தண்ணீரில் எழுதுவது எழுதுறதுனால அந்த தண்ணீர் வந்து ஒரு மந்திர தண்ணீராக மாறிடுது. ஸோ இந்த தண்ணீரை நம்ம தினம்தோறும் குடிப்பதற்கு பயன்படுத்திக்கணும். ஏன்னா தண்ணீரை வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு குடிச்சிக்கிட்டே தான் இருப்போம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது அந்த வார்த்தைகளை பார்த்துட்டு நீங்கள் தண்ணீர் குடிக்கும் பொழுது அந்த கடன் சுமையை தீர்ப்பதற்கான ஒரு ஒரு சக்தியை, ஒரு தூண்டுதலை உங்களுக்கு அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஸ்விட்ச் வேர்ட்னா தூங்குனதுக்கு தூங்கின எழுந்திரிச்ச உடனே நீங்கள் இதை உச்சரிங்க, தூங்கும்போது அதை உச்சரிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது கூட ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நிமிஷமோ அல்லது அஞ்சு நிமிஷமோ நம்ம உச்சரிப்போம். ஆனால் இந்த தண்ணீர் பாட்டிலில் இந்த வார்த்தைகளை எழுதி வைக்கும் பொழுது ஒரு நாள் முழுக்க நம்ம வந்து அந்த கடன் தீரணும் கடன் தீரணும்னு உங்களுக்கு அது ஞாபக படுத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் அது ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். அதற்குரிய வழிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ வீட்டில் க கணவன் ஒரு பாட்டிலு, மனைவி ஒரு பாட்டிலு, இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஃபீலிங் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த எண்ணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணம் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக அது எப்படியாவது ஒரு செயல் வடிவத்தை பெற்றுடும். இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ், அந்த வார்த்தைக்கோட அதிர்வுகளும் அதை நம்ம எப்படி தினம்தோறும் அதை நம்ம பயன்படுத்துகிறோம், ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் நீங்கள் உங்களுடைய உடலில் இடது பக்கத்தில் இதை நீங்கள் க்ரீன் கலர் பெண்ணாலையும் தினம்தோறும் எழுதிக்கலாம். கேன்சல் இலேட் மேஜிக் சம்ஹவ் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ வீட்டில் க்ரீன் கலர் பாட்டில் இருந்துச்சுன்னா இன்றைக்கே நீங்கள் ஆரம்பிங்க. நல்ல நாள், வள வளர்பிறை, தேய்பிறை, சுப முகூர்த்தம் இதெல்லாம் எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம். இதை மட்டும் நீங்கள் எழுத வேண்டிய பெண்ணோட கலர் வந்து எது வேணாலும் இருக்கலாம். கொஞ்சம் டார்க்காக எழுதுனாதான் அது நல்லா தெரியும் பாட்டிலுக்கு மேலே, க்ரீன் கலர் பாட்டிலில். ஸோ எந்த நிறம் பேனா வேணாலும் எழுதிக்கோங்க. அது வந்து மார்க்கரில் எழுதுங்க, அப்போ தான் அது சீக்கிரமாக அழிந்து போகாது. சரிங்களா? இதை வந்து இன்றைக்கே நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. நல்ல பலன் வந்ததும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அந்த வார்த்தைகளையும் அட்டாச் பண்ணுறேன்.